Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா குக்கிங் வீடியோ தான். மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மடவை மீன் குழம்பு வந்து வைக்க போகிறேன். அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மடவை மீனை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நேற்று வாங்கிட்டு வந்தாங்க அத்தை, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வாங்க மீன் குழம்பு வச்சிடலாம். இப்போ மீனை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். ஐஸ்லாம் வந்து நல்லா கரையட்டும். நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பொடியாக வந்து கட் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அப்பளம் பொரிச்ச கடாய் இருக்குது. அந்த கடாயிலே நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நான் எனக்கு தேவைக்கேற்ப எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஒன்றும் இல்லை, இந்த கருப்பு வந்து இந்த அப்பளம் வந்து மிளகு அப்பளம் வறுத்துருப்போம், அதோட இதுதான் இருக்கும், மிளகு தான் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். அது வரையும் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்குற கேப்பில் வந்து நம்ம வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். எங்கள் புளி வந்து நல்லா வந்து புளிப்பாக இருக்கும். அதனால நான் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். உங்கள் புளி எப்படின்னு பார்த்து நீங்கள் புளியை ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இன்னும் வந்து நல்லா வந்து வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு 2 வெங்காயத்துக்கு நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி 5 தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வந்து பொடியாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இல்லை டைரெக்டாக வந்து பச்சை மிளகா சேர்க்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து வெடிக்கும். அதனால் வந்து வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமும் பச்சை மிளகாவும் பூண்டும் சேர்க்கலாம். இது கூடவே இப்போ நம்ம உரித்து வச்ச பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 10 பல் இருக்குது. இந்த வெங்காயத்தோடு சேர்த்து பூண்டையை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினோன்னே நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துட்டு அதை ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து வதங்கி நல்லா குழஞ்சி வந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். திருப்பி வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இதுவரையும் நான் மூடி போட்டு தான் வந்து வதங்க விட்டேன். திருப்பி வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். நல்லா குழஞ்சி வந்துடும்.
இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இது கூட வந்து நமக்கு தேவைக்கேற்ப வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வெங்காயம் தக்காளியோட சேர்த்து வதங்குற மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் இப்போ கொஞ்சமான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்புல வந்து எந்த அளவுக்கு எண்ணெய்லாம் வந்து அழகாக பிரிஞ்சு வந்து கொதிச்சிட்ருக்கு. இதை இன்னும் ஒரு வாட்டி கூட நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். ஏன்னா வந்து பார்த்திங்களா அடியில் வந்து கருகிடும். இன்னொரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம புளி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து உப்பு வந்து கம்மியாக தான் போட்டேன் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நான் கலந்து விட்டு மூடி வச்சுக்கிறேன். உப்பு கொஞ்சம் மட்டும் தான் கம்மியாக இருக்குது. காரம் எல்லாமே வந்து குழம்புல வந்து கரெக்டாக இருக்குது. இது நல்லா வந்து கொதிக்கணும். மீன் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஏற்கனவே வாஷ் பண்ண மீன் தான் இருந்தால் கூட இன்னொரு வாட்டி வந்து நம்ம வாஷ் பண்ணியாச்சு மீனை. இப்போ வந்து நம்ம வந்து குழம்புல வந்து இந்த மீனை வந்து சேர்த்துடலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா 15 நிமிஷம் அளவுக்கு நல்லா இன்னொரு வாட்டி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஒரு ஒரு மீனாக பொறுமையாக சேர்த்துடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையாலே டேஸ்ட்டு வந்து நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது இந்த மீன் குழம்பு, மடவை மீன் குழம்பு. யாரெல்லாம் மடவை மீன் குழம்பு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மீன் உடையாமல் பொறுமையாக வந்து குழம்பு வந்து கலந்து விட்டுடலாம். எல்லா மீனும் வந்து குழம்புல வந்து நல்லா முங்கிடணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னா சொல்லுங்கள். இதே மாதிரி குக்கிங் வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.